ஒரு சாதாரண பிறந்த நாள் கொண்டாட்டமாக தொடங்கி இருந்து அதோட ஒரு டிஜே இசை நிகழ்ச்சி அப்படின்றது அதோடைய முடிவுல ஒரு இளம் தலித் இளைஞருடைய உயிரிழப்பாக மாறி இருக்கு. ஏன் இவ்வளவு பெரிய ஒரு பரிதாபமான முடிவு? யாருக்கு இதெல்லாம் பொறுப்பாக அமைஞ்சிருக்கு? இது சுருக்கமா நடந்திருக்கக்கூடிய ஒரு விபத்து மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுதா, இல்ல ஒரு பெரிய சமூக சிக்கலுடைய வெளிப்பாடாக பார்க்கப்படுதா அப்படின்ற கேள்வி எழக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு. ஹரியானா மாநிலத்துல ஹரிசாரில இருபத்தி ரெண்டு வயதாகி இருக்கக்கூடிய கணேஷ் வால்மீகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. காவல்துறை சொல்லக்கூடிய ஒரு கூற்று என்ன அப்படின்னா, கூரையிலிருந்து தவறி விழுந்து அவர் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. ஆனா குடும்பமும் தலித் சமூக அமைப்பினர்களுமே நேரடியாகவே காவல்துறை தான் அவரை வந்து தள்ளி விட்டதாக குற்றம் சாட்டவும் படுது. நீதி அப்படின்றது இங்க யாருடைய கையில இப்போ இருக்கு? சாதி அப்படின்ற ஒரு பேரு இந்தியாவுல இன்னுமே ஒரு கொலைக்கு காரணமா மாறிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமும் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கு. ஒரு குடும்பம் ஒன்பது நாட்களா ஒரு உடலை தகனம் செய்ய மறுத்து போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்வுடைய பின்னணியில சாதிவாதம், போலீசுடைய ஒரு அறத்துக்கான தவறான பயனிடல், அதோ அதே போலவே அரசியல் சுயநலங்களும் கலந்திருக்கிறதாக சொல்லப்படுது. காணொளிகள், எஃப்ஐஆர், எஸ்டிஐ இது பத்தின விசாரணைகள் எல்லாமே நடந்துட்டு இருந்தாலும் கூட இதுவரைக்கும் நம்பிக்கை இல்லாம அந்த உடல் தகனம் செய்யப்படாம இருக்கு. இந்த இடத்துல மன்னிப்பை எதிர்பார்க்கப்படுதா இல்ல மாற்றம் வேண்டுமாக பார்க்கப்படுதா அப்படின்றதுதான். இப்போ கணேஷ் வால்மீகியுடைய உயிர் அப்படின்றது ஒரு சாதாரண நபருடைய மரணம் அப்படின்றதாக இல்லாம சமூக நீதிக்காக எழக்கூடிய குரலாக மாறிட்டு வருது. சோ இந்த விவகாரத்துடைய பின்னணி, சாட்சிகள், அரசியல் எதிர்வினைகள், அதோட சமூகவியல் தாக்கங்கள் எல்லாத்தையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. ஹரியானா மாநிலம் ஹரிசார் மாவட்டத்துல கடந்த ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு நடந்திருந்த ஒரு தலித் இளைஞர் கணேஷ் வால்மீகியுடைய மரணம் அப்படின்றது சமூக நீதி, காவல்துறையுடைய செயல்முறை, அதோட அரசியல் தரப்புகளுடைய மனநிலைய விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருக்கு. மாநிலத்தையே பெரிய அளவுக்கான ஒரு பரபரப்பையும் அந்த இடத்துல கிளப்பி இருக்கு. சாதிவாத வன்முறை, அதிகார பதவியில இருக்கக்கூடியவங்களுடைய தவறான அணுகுமுறை, அதே போல அரசு ஆதாயங்களை வந்துட்டு ஒரு மையமா எடுத்துக்கிட்டு இந்த சம்பவம் வந்து பல பரிணாமங்கள்ல விவாதத்துக்குள்ளாகி இருக்கு. ஹரிசார்ல பன்னெண்டாவது வார்டுல இருக்கக்கூடிய ஒரு பிறந்த நாள் விழா வந்து அந்த வார்டுல நடைபெறுது. அங்க வந்து டிஜே இசையுமே ஒலிக்கப்படுது. அந்த நிகழ்வோட சமயத்துல அதிக சத்தமாக இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தால போலீசார் வந்து நேர்லயே வந்ததாகவும் இந்த இடத்துல தெரிவிக்கப்பட்டிருக்கு. போலீசாருடைய வழக்கமான தலையீடு வந்து ஒரு வாக்குவாதமாகவும் அந்த இடத்துல மாறி இருக்கு. போலீசார் சொல்ற விஷயம் என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துல இருந்த இளைஞர்களாக சொல்லப்படக்கூடிய கணேஷ் மற்றும் அவருடைய நண்பரான ஆகாஷ் வந்துட்டு காவல்துறையினர் வந்துட்டு கற்களால வந்துட்டு கூர்மையான ஆயுதங்களாலையும் தாக்கி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்றாங்க. அதே போலதான் வந்து நிலைமை வந்து அந்த இடத்துல ரொம்ப மோசமா அடைஞ்சிருக்கிறதால ரெண்டு பேரும் வந்துட்டு மேல இருக்கக்கூடிய ரூஃப்ல இருந்து தப்பிச்சு போறதுக்காக ஓடுறதுக்காக முயற்சித்திருக்காங்க. அப்போ அவங்க வந்து கீழே விழுந்திருக்கிறாங்க. அதுல வந்துட்டு கணேஷ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாரு. ஆகாஷ் வந்துட்டு காயம் அடைஞ்சிருக்கிறாரு. அத கணேஷுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கீழே விழுந்ததை தான் வந்துட்டு மரணத்துக்கு காரணம் அப்படின்ற விஷயமுமே அந்த இடத்துல உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகத்துக்குள்ளான விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய கணேஷுடைய குடும்பத்தினரும் சரி சமூக அமைப்பினர்களுமே இவர் அவர் கூரையில இருந்து விழுந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு முற்றிலுமாகவே அவங்க மறுக்கிறாங்க. ஆகையால கணேஷ் குடும்பத்தினரும் சரி பல்வேறு தலித் சமூக அமைப்புகளுமே போலீசாரே வந்துட்டு அவரை கூரையில இருந்து தள்ளிவிட்டதாக வந்து குற்றங்களும் சாட்டுறாங்க. அதாவது தப்பிக்க முயன்றதாக வந்துட்டு காவல்துறையினர் சொல்லக்கூடிய அந்த கதை கூட சூழ்ச்சியால வந்துட்டு உருவாக்கி இருக்கிறதாக இருக்கு. இது வந்து உண்மையை மறைக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக தெரியுது அப்படின்ற விஷயத்தையுமே அவங்க வந்து முன்னெடுத்து வைக்கிறாங்க. இப்போ இதை முற்றிலுமாகவே எதிர்த்து பூரணமான ஒரு நீதி வந்து வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை அவங்க வச்சதோட அவரோட குடும்பம் வந்துட்டு கணேஷுடைய உடலை தகனம் செய்ய வந்து மறுத்துறாங்க. அரசு மருத்துவமனைக்கு வெளியே ஒன்பது நாட்களா தொடர்ந்து வந்துட்டு இந்த தர்ணா போராட்டத்துல வந்து அவங்க ஈடுபடுறாங்க. இது காவல்துறை மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை தன்மையை மட்டும் இல்லாம சமூகத்தை வந்துட்டு பாழாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குழுக்களுடைய உரிமைக்காக அவங்க போராடக்கூடிய விஷயமாக இது பார்க்கப்படவும் செய்து, அதே போல இந்த கணேஷுடைய மரணம் அப்படின்றதும் இதுக்கு பின்னணியில நடைபெற்றதாக சொல்லப்படக்கூடிய நிறைய போலியான தணிக்கைகள் மாநிலம் முழுவதுமே பெரிய அளவுக்கான ஒரு ஆத்திரத்தையும் எதிர்ப்பையும் கிளப்பி இருக்கு. இந்த இடத்துல பல்வேறு பகுதிகளில் வந்துட்டு சமூக அமைப்புகள், மாணவர்கள், அரசியல் கட்சிகளுமே சேர்ந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க இந்த விஷயத்துக்காக. பீவான், கர்னல், ஜஜ்ஜார் மாதிரியான நகரங்கள்ல தலித் சமூகத்தினரும் அதே போல மாணவர்கள் அமைப்புகளுமே இதுல வந்து கவன ஈர்ப்பு நடவடிக்கைகளையுமே சில இடத்துல முன்னெடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ ஜஜ்ஜர்ல வால்மீகி சமூகத்தினர் வந்துட்டு சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. நீதிக்கான கோரிக்கையும் அவங்க முன் வச்சிருக்கிறாங்க. அதே போல கர்னல்ல வந்துட்டு இளைஞர் காங்கிரஸ் உறுப்பினர்கள் வந்துட்டு போலீசாருடைய நடவடிக்கையை நேரடியாகவே எதிர்த்ததோடவே சில கண்டனமான ஆர்ப்பாட்டத்தையுமே அந்த இடத்துல வந்து ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. அடுத்ததா வந்து பீவான்ல வந்துட்டு மாநில முதல்வர் கிட்ட வந்துட்டு மனுவும் இந்த இடத்துல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. விசாரணைக்கு நீதி செயல்முறை கோரிக்கையாகவும் தகவல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்கள் எல்லாமே சமூக நீதி அதே போல ஊழல் எதிர்ப்பு கேள்விகள் எல்லாத்தையுமே பொதுமக்களுடைய ஆஹ் ஆதரிக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வையும் ஆஹ் அதிகாரத்தையும் எதிர்க்கக்கூடிய ஒரு ஜனநாயக மாண்புடையதாகவும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு செயல்முறைகளாக தான் இது எல்லாமே பார்க்கப்படுறதாக இருக்கு. இப்போ இந்த விவகாரம் அப்படின்றது நாடளவுல பெரிய ஒரு கவனத்தை பெற்றிருக்கக்கூடிய முக்கிய காரணிகள் ஒரு விஷயமாக இருக்கு. காங்கிரஸ் எம்பியா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இது குறித்து சில விமர்சனங்களை வந்துட்டு அவருடைய எக்ஸ்தல பதிவுல அவர் பதிவிட்டிருக்கிறாரு. அந்த பதிவுல அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சம்பவம் அப்படின்ற விஷயத்த வந்துட்டு மர்டர் ஆஃப் the constitution அப்படின்ற ஒரு விஷயத்தோட வந்துட்டு கடுமையான வந்து கண்டிப்போட அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது அவருடைய பதிவுல அவர் பதிவிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாஜகவும் ஆர் எஸ் எஸ் கூட்டணியும் சேர்ந்து தலித்கள் மற்றும் பிற பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகத்துல சேர்ந்திருக்கவங்களை வந்துட்டு அடக்கிறதுக்காக வந்து காவல்துறை அப்படின்றத ஒரு கருவியா அவங்க மாற்றி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. துன்புறுத்தப்படுறாங்க இல்லையா, அவங்களுடைய குடும்பத்தினர் வந்து நீதி வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கோரிக்கையை முன்வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே அந்த பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை வந்துட்டு இவங்க வந்து குற்றவாளியாக மாறக்கூடிய ஒரு செயல்முறையை முன்னெடுக்கிறாங்க. அதனால மனுவாத சிந்தனை அப்படின்ற விஷயம் வந்து இந்த இடத்துல அவங்களுடைய இது வெளிப்படுறதாக ஈஸியா நம்மளால பார்க்க முடியிற ஒரு விஷயமாக இருக்கு. சோ ராகுல் காந்தியுடைய இந்த கருத்து அப்படின்றது வந்து சம்பவத்துடைய சமூக நீதி பரிணாமத்தையும் அரசியல் ஆளுமைக்கு கீழே நடைமுறையில இருக்கக்கூடிய அதிகார படைமுறையுடைய பாதிப்பையும் சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இந்த இடத்துல அமையுது. அவருடைய கருத்துக்கள் அப்படின்றது ஒட்டு மொத்தமா பாஜக ஆட்சிக்கு கீழே சட்டத்துடைய செயல்பாடை பத்தி ஒரு ஆழ்ந்த விமர்சனமாகவும் குறைவான குரல்களை உரிமையை வந்து தடைப்படுறதாக எதிர்த்து வந்துட்டு எழுப்பக்கூடிய ஒரு வரிகளாகவும் தான் இந்த இடத்துல அது இருக்கிறதாக தெரியுது. இந்த பதிவுடைய பின்னணியில என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மக்களுடைய எதிரொலியையும் சமூக ஊடகத்துடைய கவனமும் இந்த இடத்துல அதிகரிச்சிருக்கு. இங்க சமூக ஊடகங்கள்ல வந்துட்டு தலித் மற்றும் மனித உரிமை ஆதரவாளர்களுக்கிடையே வந்துட்டு விவாதமும் ஆவேசமான சில எதிர்வினைகளுக்கும் இது வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியிற ஒரு விஷயமாக இது இருக்கு. இந்த கணேஷுடைய மரணம் தொடர்பா மாநில அரசானது வந்துட்டு ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையுமே அமைச்சிருக்கிறாங்க. அது அதோட தொடர்ந்தே விசாரணை அப்படின்ற விஷயமும் முன்னெடுக்கப்பட்டுட்டு வருது. இப்போ இதுக்கு பின்னணியா பார்த்தோம்னா பத்து பேருக்கு எதிராக வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யவும் பட்டிருக்கு அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயமாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த நடவடிக்கைகள் முழுமையான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தல அப்படின்ற ஒரு விஷயம்தான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறி இருக்கு. என்ன அப்படின்னா கணேஷுடைய குடும்பத்தினர் விசாரணையுடைய முறை மீதும் தொடர்ந்து பதவியில இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் மேலையும் கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. விசாரணை நடக்குது அப்படின்னாலுமே கூட அதிகாரிகள் மேல வந்து உடனடியா நடவடிக்கை இல்லை அப்படின்றதும் இது வந்து நியாயமான ஒரு விஷயம் இல்ல, சமரசம் செய்யறதுக்கான ஒரு முயற்சியுடைய எண்ணத்தை தான் இந்த இடத்துல கிளப்பி இருக்கிறதாக பார்க்க முடியுது. சில சமூக அமைப்புகள் அதே போல மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் வந்து இதை பத்தி ஒரு சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா ஆஹ் இந்த சிறப்பு புலனாய்வு குழு அப்படின்றத அமைச்சது அப்படின்றது வந்து ஒரு நிர்வாக நம் நடவடிக்கைக்கு மட்டும் இல்லாம உண்மையான நியாயத்திற்குரிய முதல் படியாக இது இருக்கணும் அப்படின்றதுதான். ஆனா இப்ப இருக்கக்கூடியது வந்துட்டு ஒரு அரசியல் சமரச கருவியா மட்டும்தான் செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு கடுமையான சில விமர்சனங்களையும் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமை அப்படின்றது ஒட்டுமொத்தமா அரசாங்கத்துடைய விசாரணை முறையில இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை அப்படின்ற விஷயத்தை தான் வெளிப்படுத்துறதாக இருக்கு. இது வந்து சமூக நீதிக்கு எதிரான அமைப்பு போக்குக்கு எக்ஸாம்பிளான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுறதாக இருக்கு. இப்போ கணேஷ் வால்மீகி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இளைஞருடைய மரணம் அப்படின்றது ஒரு தனிப்பட்ட சம்பவமாக மட்டும் இல்லாம இது வந்து இந்தியாவுடைய சாதி அடிப்படையிலான ஒரு துன்புறுத்தல், அதே போல காவல்துறையுடைய செயல்பாட்டு தன்மை, அதே மாதிரி அரசியல் ஒழுப்படையின்மை அப்படின்ற ஒரு விஷயத்த பிரதிபலிக்கக்கூடிய விஷயமாக தான் இங்க வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதே போல இப்ப இதுக்கான தீர்வுகள் இல்லது சீர்திருத்தங்கள் வழியாக இது நம்மளால மாற்றத்துக்கான சாத்தியம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றது தான் சொல்லலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காவல்துறை அதிகாரிகளுக்கான பொறுப்பு என்ன அப்படின்ற ஒரு கூறல் வந்து அதிக அளவு வலு வலுப்படுத்த வேண்டிய ஒரு விஷயமாக அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றதும், அதே போல பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு வந்துட்டு அரசியலையும் சரி சமூக இடத்துல ஒரு சமத்துவமான இடத்தை கொடுக்கறது அப்படின்றது மூலமாகவும், அதே போல கேஸ்ட் சென்சஸ் மூலமா வெளிப்படையான சில தரவுகள் வந்து உருவாக்குறதாலையும் இதெல்லாம் மாறதுக்கான அடிப்படை வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை இந்த இடத்துல இருக்கிறதாக இருக்கு. இது குறிச்ச உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.